அனைவருக்கும் வணக்கம். இப்போ அரசு பணிக்கு ஆட்டோமேஷன் சான்றிதழ் படிப்பு கட்டாயம் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து சமூக வலைதளங்களில் இல்லை எல்லாருமே பேசப்படுற பொருளாக இருக்குது. ஏன்னா அந்த சான்றிதழ் இருந்தால் தான் நம்ம வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும், இல்லைன்னா தேர்வுக்கே அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய தவறான கருத்துக்கள் வந்துட்டுருக்கு. அது எதுவுமே உண்மை இல்லை, நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்ல. அதில் அவங்க சொல்லியிருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு அரசு துறைகள் எல்லாமே கணினிமயமாக்கப்பட்டது. அதனால் வந்து இந்த மாதிரி எல்லாம் வரவங்க எல்லாருமே நாலேஜபிளாக இருந்தால் ஓகே. அதனால் வந்து டிஎன்பிஎஸ்சி அரசு பணியாளர் தேர்வாணையம் பார்த்தீங்கன்னா தலைமை செயலருக்கு ஒரு பரிந்துரை செஞ்சுருந்தாங்க. அதை வந்து ஏற்று அவர் வந்து எல்லா செக்ரட்டரிக்கும் ஒரு சர்க்குலர் அனுப்பி நம்ம இதை மாதிரி வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் வந்து ஒரு தே தகுதி வச்சுருந்தாங்க. டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், இளங்கலை அல்லது முதுகலை தமிழ் ஆங்கிலம் தட்டச்சில் வந்து முடிச்சிருக்கணும். அது வந்து அரசு தனியார் பாலிடெக்னிக்கு இதே மாதிரி அரசு அனுமதி பெற்ற தட்டச்சு பயிற்சி நிறுவனத்தில் படிச்சிருந்தால் போதும் அப்படிங்கிற இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இது எந்த இது எல்லாருக்கும் டாக்டர்ஸு, இன்ஜினியர்ஸு, டீச்சர்ஸு எல்லாருக்கும் கீழ்நிலை பணியாளர்லேருந்து மேல்நிலை பணியாளர் வரைக்கும் தேவை அவசியம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இது வந்து முற்றிலும் இதை வந்து ஓகே, இது வந்து டிஸ்கஸ் பண்ணது ஓகே, இப்போ மீட்டிங் நடக்க போகிறதும் ஓகே தான். ஆனால் இது நூறு சதவீதம் வந்து அப்படி நடைமுறைக்கு வந்தாலுமே நம்ம வேலைக்கு வந்த பிறகு தான் அதற்கான பயிற்சி வந்து கொடுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து எல்லாருக்கும் கட்டாயம் கிடையாது, உள்ளே வந்த பிறகு எல்லாருக்குமே கம்பல்சரி ஜாப்பு ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு ஷெட்யூல் போட்டு அந்த விதமான பயிற்சி கொடுக்கலாங்க. இதுதான் செய்வாங்களே ஒழிய இருக்கிறவங்க எல்லாம் இந்த சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியுங்கிறதெல்லாம் நூறு சதவீதம் வந்து பொய். அதனால் யாருமே எதுவும் நவ நம்பாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு துறையிலையுமே அது சார்ந்த பணியிடங்கள் நிரப்பப்படும் போது அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சியில் எடுத்திங்கன்னா தனியாக ஸ்பெசிஃபிக்காக வேக்கண்ட்டே பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் அப்படின்னு சொல்லி தனியாக கொடுத்துட்ருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரியான செய்திகளை வந்து தயவுசெய்து நம்ப வேணாம். அதனால் ஒவ்வொரு துறைக்குமே நம்ம புதிதாக பணிக்கு வர வந்த பிறகு எல்லா விதமான பயிற்சியுமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஐசிடி ட்ரைனிங் வந்து எல்லாருக்குமே கொடுக்க, எப்படி கம்ப்யூட்டர் வந்து கையாளுறது அப்படிங்கிற பயிற்சி வந்து எல்லா இதுலேயுமே நார்மலாக நடந்துட்டு தான் இருக்குது. அப்படிங்கும்போது இது ஒரு புதிதாக ஒரு இன்க்ளூட் பண்ணி எல்லாருடைய இதையும் அவங்களுடைய எண்ண, அதாவது இப்போ எக்ஸாமுக்கு தயாராகி கொண்டிருப்பவங்களுக்கு ஒரு டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் இந்த மாதிரியான செய்திகள்லாம் சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவப்பட்டு வருது. அதனால் யாரும் நீங்கள் அச்சம் கொள்ளாதீங்க. அப்படி ஒரு நிலைமை அவங்க வச்சாலுமே அதை வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நிச்சயம் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும். ஏன்னா திடீர் திடீர்னு இவங்க புதிய புதிய அறிவிப்புகள்லாம் வந்து வைக்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ சாத்தியமான விஷயம் கிடையாது. நாலேஜ் ஓகே, கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து எல்லாருக்குமே இருக்கணும். அதற்கான தகுதி உள்ள இப்போ அது சார்ந்த பணியிடங்களுக்கு அந்த குவாலிஃபிகேஷன் வச்சுருக்காங்க, ஓகே தான். அது இருக்கும்போது அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து செக்ரட்டரி மீட்டிங்கில் நிச்சயம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்படியே எதுவுமே வராது, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. அப்படி வந்தாலுமே நம்ம எல்லாம் சேர்ந்து அதை வந்து கண்டிப்பாக கோரிக்கை வச்சா நிச்சயம் எடுத்துருவாங்க. அப்படி வரத்துக்கு நூறு சதவீதம் வந்து வாய்ப்பே இல்லை. அதனால் யாரும் கவலைப்பட தேவையில்லை. இப்போ எல்லாம் டெட் எழுத போகிறவங்க, டிஆர்பி எழுத போகிறவங்க, டிஎன்பிஎஸ்சி எல்லா எக்ஸாம் பயந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் தயவு செய்து தூக்கி கடாசிட்டு எந்த விதமான தேர்வுக்கும் கம்பல்சரியே வராது, நூறு சதவீதம் வராது. அதனால் யாரும் கவலைப்படாத, நீங்கள் நார்மலாக கேஷுவலாக இப்போ உங்களுடைய எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கோம், தொடர்ந்து படிங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நிச்சயம் இது சம்மந்தமாக அஃபிஷியலாக நியூஸ் வரும்போது நம்மளுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி.